கைஸ், நம்ம கிச்சனில் என்னென்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து பலாக்காயில் வந்து மட்டன் சுக்கா பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுமாரி நம்ம கட் பண்ணிடலாம். இதை ஃபஸ்ட்டு அருவாமனையில் சொல்லும் என்ன அவ்வளோ அழுத்தமாக இருக்கு.
அருவாமனை எங்கே வச்சோன்னு தெரில, காணாம போயிடுச்சு.
தோல் எடுக்கணுங்களா?
ஸோ அது உங்களுக்கு நான் வெட்டிட்டு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி தோலை கட் பண்ணி எடுத்துடலாம். பீஸ் போட முடியும். இப்போ நம்ம வந்து குக்கரில் தண்ணி காய வச்சுருக்கோம். மட்டுக்காவுக்கு வந்து இந்த அளவுக்கு பீஸ் இருந்தால் போதும். இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கலர் கலக்கிட்டு வச்சிடலாம். இதை வந்து ரெண்டு விசில் விட்டுடலாம், போதும், வெந்துடும் டக்குன்னு. இப்போ நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம்னா மட்டன் ஃப்ரைக்கு மட்டன் சுக்கா, மட்டன் சுக்காவுக்கு இது வந்து ஏலக்காய், பட்டை, லவங்கம், சோம்பு, தனியா, காஞ்ச மிளகா. இதை நம்ம வந்து இப்படியே போட்டு வறுத்துடலாம் எல்லாத்தையும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தோம்னா நம்ம எடுத்துடலாம் இதை. ஆச்சியில் இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம இலை எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா வதக்கிக்கலாம் இதை. இது நைஸாக அரைச்சிடலாம். கருவேப்பிலை வந்து இதில் போட்டுக்கலாம். நம்ம வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கோம். இப்போ இந்த அரைச்ச மசாலாவோட தேங்காயும் போட்டுக்கலாம். போதும். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பேஸ்ட் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு நம்ம அதுலேயே போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சமாக போட்டுருக்கேன். அது பார்த்து இன்னும் ஒரு கழுவிக்கணும். இப்போ நான் அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்க மசாலா அதிலே போட்டுக்கலாம். வெந்துச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துச்சு. சரி, இப்படியே போட்டுடலாம்.
மட்டன் சுக்கா வந்து ரெடி.
மட்டன் சுக்கா இல்லை,
பலாக்காய் மட்டன் சுக்கா மக்கா. சி
பிலாக்காய்,
நீ தான் குழம்பு, நீ தானே இப்போ என்ன குழப்புன.
பலாக்காய்.
பலாக்காய் க கலருக்காக கொஞ்சம் வந்து காஷ்மீர் சில்லி போட்டுக்கலாம். சரி, கொஞ்சம் கலர் வரும்ல. கொத்தமல்லி வச்சுட்டு கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் போட்டுக்கலாம் லேசாக. பலாக்காய் மட்டன் சுக்கா ரெடி ஆயிட்டு.
சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், இல்லை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye bye.